ஒரு இறை தூதரா இருக்கிறேன், என் முகத்துல ரத்த சாயம் பூசியவர்கள் வந்து எப்படி வெற்றி பெற முடியும்னு சொல்லி அவங்க வாய்க்குள்ளதான் முணங்குறாங்க. நல்லா விளங்கிக்கிறேன்னு இதை டிக்ளேர் பண்ணல, அதை வாய்க்குள்ள முண- இதுவும் உலகத்துக்கு தெரியாது. உடனே ஒரு வசனம் வருது, முகமதே அதிகாரத்தில் உமக்கு பங்கு கிடையாது, யாரு வெற்றி பெற வைக்கிறது யாரை தோல்வி பெற வைக்கிறது ஏன் வேலை, நான் சொன்னதை போய் சொல்ற வேலை மட்டும்தான் உனக்கு. உன்னை அடிச்சதுனால வெற்றி பெற மாட்டானா? வெற்றி நான்ல கொடுப்பேன், உன்னை அடிச்சவனுக்கு வெற்றியை கொடுப்பேன். மறுமையில தான் சரியான தீர்ப்பு வழங்கக்கூடிய நாள் இருக்கு, நியாய தீர்ப்பு நாள்ல. இந்த உலகத்துல உன்னை அடிச்சவன் நல்லா இருப்பான், அடி வாங்க நீ கீழே கிடப்ப. இதையெல்லாம் தீர்மானிக்கிறதுன்னா நீ எப்படி தீர்மானிக்கலாம்? லைசலக்க மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்துல உனக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு சொல்றத மக்கள்கிட்ட போய் இவர் போய் சொல்றாரு, இந்த மாதிரி கடவுள் என்னை கண்டிச்சுட்டான், நான் தெரியாதனமா அப்படி சொல்லிவிட்டேன், இதுக்கு எனக்கு அதிகாரம் இல்ல, நான் எப்படி அவன் வெற்றி பெறுவான் வெற்றி பெற மாட்டான்னு சொல்றது அப்படின்னு சொல்றாரு. இது இவர் இமேஜுக்காக உண்டாக்குனவரா இருந்தால் இப்படியான ஒரு வசனம் Quran ல இருக்குமா? அன்னைக்கும் இருக்குது. நபிகள் நாயகத்தை கண்டிக்கக்கூடிய அந்த வசனம் இன்னைக்கு Quran ல இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப இது மாதிரியான நிறைய வசனம் சொல்றாங்க. இப்ப தொழுகை இருக்குது, இப்ப நாங்கள் எல்லாம் ஐந்து முறை தொழணும், எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஐந்து ஃபைவ் டைம்ஸ் நாங்கெல்லாம் தொழுகை நடத்தணும். நபிகள் நாயகத்துக்கு வந்து ஆறு முறை தொழுகணும். நமக்கெல்லாம் ஐந்து முறை தொழுகணும்னு சொன்னா அவர் என்ன செய்யணும்? நள்ளிரவில் வேறு எழுந்து கம்பல்சரியாக அவர் தொழுதாக வேண்டும். நள்ளிரவுல எழுந்து அவர் நீண்ட நேரம் தொழுதிருக்கிறார், தொழுது ஆகணும். முஸ்லீம் மற்ற முஸ்லீம்களுக்கு அது கட்டாய கடமை இல்லை. அது மாதிரியான ஒன்றை அவர் சுமந்து கொண்டாரு. அவருக்கு வசதியானதுன்னா அவர் நாலு மூணாக்கிடலாம்ல. நீங்க எல்லாம் அஞ்சு சாதாரண ஆளுக்கு அஞ்சு டைம் பண்ணுங்க, நான் வந்து அசாதாரணமான ஒரு ஆளு, எனக்கு மூணு போதும்னு சொன்னா அந்த மக்கள் நம்பி இருப்பாங்க. இவர் என்ன பண்றாரு? உனக்கெல்லாம் அஞ்சுனா நான் ஆறு செய்வேன், கால் வீங்கி போற அளவுக்கு நின்று கடவுளை வணங்குவேன்னு சொல்லி அவர் தன் மீது சும சுமந்து கொள்கிறார். அதை பார்க்கிறோம். இது வந்து அவர் தன்னுடைய வசதிக்காக வேண்டி உண்டாக்குறல அப்படிங்கிறது விளங்குது. அதே மாதிரி அவர் ஆட்சி தலைவர் ஜனாதிபதியா இருக்கிறார், சர்வ அதிகாரம் பொருந்திய ஜனாதிபதி, சட்டசபை பாராளுமன்றம் பேப்பர் எதிர்கட்சியெல்லாம் இல்லாத காலம். அப்படிப்பட்ட காலத்துல ஜனாதிபதியா இருக்கிறதுனா என்ன அதிகாரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த காலத்துல ஹெர்குலிஸ் மன்னர்ல இருந்து ஒவ்வொருவரும் எப்படி ஆட்டம் போட்டாங்கன்னு அந்த மாதிரி அதிகாரம் பெற்றவராக நபிகள் நாயகம் இருக்கும்போது சொல்றாங்க, இந்த அரசாங்க கஜானாவில் குவிகின்ற செல்வங்கள் இருக்குதே, இந்த செல்வங்கள்ல ஒரு தம்படி ஒரு பேரிச்சம்பழம் கூட எனக்கோ என் குடும்பத்திற்கோ இனி எதிர்காலத்தில் உலகம் அழியும் காலம் வரை தோன்றக்கூடிய என்னுடைய பரம்பரையில் உதித்தவர்களுக்கோ ஹராம் சொல்றாங்க. அரசாங்க நிதியை நானும் சாப்பிடக்கூடாது, என் மனைவி மக்கள் சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்ல, இந்த இருபதாம் நூற்றாண்டுல நபிகள் நாயகத்தினுடைய வாரிசு யாராவது இருந்தானே ஆனால் அவனும் சாப்பிடக்கூடாது என்று அவருக்கு இது வசதியா அவருக்கு அவர் அவர் வழியில வந்ததுக்காக வேண்டி நான் அவர் வழியில வந்தவன் வச்சுக்கிறேங்க ஒரு பேச்சுக்கு, நான் வந்து யார்கிட்டையும் எதுவும் வாங்கக்கூடாது, ஒருத்தரையும் கையேந்த கூடாது, அரசாங்கத்திலிருந்து எந்த உதவியும் பெறக்கூடாது. அரசாங்கத்தில் உதவி பெறுவது எனக்கும் ஹராம், என் மனைவிக்கு ஹராம், என் புள்ள குட்டிகளுக்கு ஹராம், என் வழித்தோன்றல்கள்ல உலகம் அழிகிற காலம் வரைக்கும் யாரெல்லாம் வருவார்களோ அவர்களுக்கெல்லாம் கூடாது என்று அவர் சொன்னார. வசதியானதை அவர் உண்டாக்கிட்டாரு இல்ல. என்ன வசதி? எப்படி? அல்ல அரண்மனை சுகத்தை அனுபவிச்சாரா? வகை வகையா உடைகள் அனுபவிச்சாரா? அல்ல பணங்காசு கொட்டிட்டாரா? சாவும் பொழுது, மௌத்தா போகும் பொழுது, இறந்து போகும் பொழுது முப்பது மரக்கால் கோதுமைக்காக வேண்டி தன்னுடைய கவச ஆடையை அடமானம் வச்சுட்டு மௌத்தா போனார். அதான் அவருடைய நிலைமை. அவர் தனக்கு சாதகமானதை செஞ்சு கொள்வதா இருந்தா என்ன சாதகத்தை பண்ணிட்டாரு? பணத்துக்கு ஒரு குறைவு இல்லை, பெரிய கோடீஸ்வரரா இருந்தவர் தான். இறை தூதர் என்று சொல்வதற்கு நாற்பது வயசுக்கு முன்னாடி எல்லாம் அந்த ஊர்ல பெரிய பணக்காரர் முகமது நபி நல்லா வழங்கிக்கிறேன். ஏழையா இருந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த ஆன்மீக பாதையை சொல்லல அவரு. அவர் பெரிய பணக்காரரா இருந்து ஆன்மீகத்தை சொன்ன ஒரே ஆள் நபிகள் நாயகம் மட்டும்தான். பெரிய கோடீஸ்வரர் அந்த ஊர்லயே அவ்வளவு பெரிய வசதி உள்ளவரா இருந்தாரு இறை தூதர்னு சொல்றதுக்கு முன்னாடி. சொன்ன பிறகு அள்ளி அள்ளி வாரி வாரி கொடுத்து அணிஞ்சிருக்கிற ஆடையோட ஊரை விட்டு விரட்டப்பட்டார். வீடு வாச சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு போட்டிருக்கிற சட்டையும் கையிலும் தான் மிச்சம். அந்த மாதிரி விரட்டப்பட்டாரு. அப்ப வந்து இவர் எந்த நோக்கத்துக்காகவும் பண்ணல, இதுல எந்த லாபமும் அவர் அடையவே இல்லை. காசை சம்பாதிக்கல, பணத்தை சம்பாதிக்கல, ஒரு கட்டிலு பங்களா அரண்மனை ஒண்ணும் இல்ல. ஒரு வீடு, அஞ்சுக்கு அஞ்சு உள்ள ஒரு வீடு அவருடைய வீடு. அஞ்சுக்கு அஞ்சு வீட்டுல உங்களுக்கு வாழ முடியுமா? அவர் மனைவி படுத்து கிடந்தாங்கன்னா இவர் தொழ முடியாதாம். அந்த வீட்டுல மனைவி படுத்து கிடந்தாங்கன்னு சொன்னா இவருக்கு தொழுவதற்கு அங்க இடம் இருக்காது. மனைவி எந்திரிச்சு உட்கார்ந்தாதான் இவர் தொழுவலாம். ஒரு ஆள் படுக்க ஒரு ஆள் தொழுக இடமில்லாத அளவுக்கு ஒரு சின்ன அறையில தான் அவருடைய வாழ்க்கை. ஒரு ஆடைக்கு மறு ஆடை இல்லாத நிலையில தான் அவருடைய வாழ்க்கை. கயிற்று கட்டில படுத்து மேனியெல்லாம் வரி வரியா விழுந்து போயிரும். அப்படிப்பட்ட நேரத்துல உங்களுக்கு ஒரு விரிப்பு வாங்கி தரவாண்டு அடுத்தவங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு எளிமையான வேணான்றாங்க. அந்த மாதிரியான ஒரு எளிமையான வாழ்க்கை. இன்னும் சொல்ல போனா மூன்று நாட்கள் எங்களுடைய வீடுகளில் அடுப்பு மூட்டியது இல்ல, வெறும் பச்சை தண்ணீரும் பேரிச்சம்பழம் தான் எங்களுக்கு உணவு என்று நபிகள் நாயகத்தினுடைய மனைவி ஆயிஷா அறிவிக்கிறாங்க. அவர் வந்து தனக்கு என்று உண்டாக்கிட்டார்னு சொல்லி இந்த மொத்த Quran ஐ நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா சொல்ல அவ்வளவு ஏழ்மை, அவ்வளவு எளிமை, அவ்வளவு அடக்கம், அவ்வளவு பணிவு, அவ்வளவு பெரிய அப்பளு கட்ட பரிசுத்த தன்மை எல்லாத்தையும் காட்டியிருக்கிறாரு. இப்படி எல்லாம் இதெல்லாம் வைத்துக் கொண்டுதான் இந்த வசனத்துக்கு இப்ப வரணும். இந்த ஒன்னே ஒண்ணு நெருடு என்னது? ஒரு பெண்ணுக்கு ஒரு உரிமை இருக்குது, இளம் பெண்ணு மனைவியா இருக்கிறாங்க, எனக்கு பிறகு அவங்க யாரும் வந்து மனைவியா இருக்கக்கூடாது, வேற யாரும் மனம் முடிக்க கூடாதுன்னு சொல்வதா இருந்தா அவர் உண்டாக்குனது இல்லை. இன்னும் சொல்ல போனா Quran ல அவர் உண்டாக்குனா சொல்லப்படல, முகம்மதே மக் மூமி முஸ்லிம்களுக்கு வந்து அல்லாஹ் சொல்ற மாதிரி தான் அந்த கட்டளை அமைஞ்சிருக்குது. நீங்கள் அவருடைய மனைவியர் உங்களுக்கெல்லாம் தாய் என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள். நபிகள் நாயகத்தினுடைய மனைவியர் என்பவர்கள் உங்களுக்கெல்லாம் தாய்மார்கள். எல்லா முஸ்லிம்களுக்கும் அவர்கள் தாய் என்ற உன்னத நிலையை அடைகிறார்கள். தாயை ஒருவன் மனம் முடிக்கலாமா?
தாய் என்ற உன்னத நிலையை அடைந்ததனால அவருடைய மரணத்திற்கு பிறகு அவர் மனைவியரை நீங்கள் மணமுடிக்காதீர்கள், தாய் என்ற நிலையில வைத்து அவர்களை மதியுங்கள் என்று Quran சொல்லுத. அது அவருடைய வசதிக்கு உண்டாக்குனதாக சொல்லக்கூடாது என்பதற்கு இவ்வளவு சான்றுகள் நான் சொல்லியிருக்கிறேன். வேற எதுக்கு தான் சொன்னாங்க? ஒரு கேள்வி உங்களுக்கு வரும், அப்ப அந்த பெண்ணுக்கு உணர்ச்சி இல்லையா, அவங்களுக்கு ஆசாபாசம் இல்லையா, அவங்க மட்டும் எப்படி எப்படி கட்டுப்படுத்திட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வறுமையானால் அதுக்கும் தெளிவா இருக்கு. என்ன தெளிவா இருக்குது? அவர் வாழக்கூடிய நேரத்திலேயே எந்த நிமிடத்தில் எனக்கு பிறகு நீங்கள் வந்து மனம் முடிக்க கூடாது என்று Quran உடைய கட்டளை வந்து விட்டது. நீங்க எப்ப நீங்கள் விரும்பினாலும் என்னிடத்திலிருந்து இப்போது நீங்கள் மனவிலக்கு வாங்கிக் கொள்ளலாம். மனைவீண்டு இருந்தீர்களேயானால் அந்த நிலையில் நான் மரணித்து விட்டேனேயானால் நீங்கள் மரணம் முடிக்க முடியாது. அதனால நீங்கள் வந்து மனவிலக்கு இப்ப கேட்டால் நான் உங்களை வந்து ரத்து பண்ணி விட்டுறேன், இப்ப கேட்டால் நீங்க என்னிடத்திலிருந்து பிரிஞ்சு போயிடலாம், இந்த நிமிஷம் வேண்டாலும் உங்களை பிரிச்சு விட்டுறேன், எந்த நிமிஷம் வேண்டாலும். இதை ஒத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மனைவியா இருங்க. இல்ல பிறகு ஒரு வாழ்க்கை வேணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா நான் உயிரோடு இருக்கும் பொழுது என் மனைவி என்ற பந்தத்திலிருந்து நீங்கள் விடுதலை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லிட்டார். அதுக்கு பிறகு அவங்க இதுல இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களாகவே தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு பெண்ணு வந்து புருஷன் இறந்த பிறகு எனக்கு வாழ்க்கையை வேணாண்டு அவளா முடிவெடுத்து தேர்ந்து கொண்டாலேயானால் அதை நீங்க குறை சொல்ல முடியாது. உரிமையை தான் கொடுக்கலாமே தவிர கம்பல் பண்ண முடியாது. நீங்க மனம் முடிக்கிற மறுமணம் முடிக்கக்கூடிய உரிமை Islam கொடுத்திருக்கு, கண்டிப்பா முடிக்கணுமா? ஒரு பொம்பளை புருஷன் செத்த பிறகு அப்படி இருந்துருவா, எனக்கு வேணாம் அந்த ஒரு வாழ்க்கையே போதும், நான் இப்படி இருந்துடுறேன், என் புள்ள குட்டிக்கு வாழ போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருப்பா. இருந்தால்தான் இருக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவ கெட்டு போகாம இருக்கணும், அவ்வளவுதான். கெட்டு போயிருவாங்கிற நிலைமையில இருந்தா மறுமணம் பண்ணணும். அப்ப Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, அவருக்கு பிறகு நீங்கள் கல்யாணம் பண்ணாதீங்க என்று சொல்லிவிட்டு, யார நபிகள் நாயகத்துக்கு பிறகு அவர் மனைவியரை கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நபிகள் நாயகத்துக்கு ஒரு கட்டளை போடுது, உங்க மனைவியரெல்லாம் கூப்பிடுங்க, கூப்பிட்டு நீங்கள் விரும்பினீர்களேயானால் என்னிடமிருந்து மனவிலக்கு வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுங்கள். அப்ப விரும்பி ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல உங்களுக்கு மனைவியா இருந்தா எங்களுக்கு போதும், மூணு முஸ்லிம்களுக்கு தாயார் என்ற அந்தஸ்து கிடைச்சா போதும், உங்களுக்கு பிறகு எங்களுக்கு மன வாழ்க்கை வேணாம், எல்லாருமே அப்படி ஒத்துக்கிட்ட காரணத்தினால மனம் முடிக்கவே தவிர அவங்க விரும்பி இருந்து அப்ப பிரிஞ்சு போயிருக்கலாம். இதுல அவருக்கு நான் கேட்கிறேன், ஒருத்தர் இறந்த பிறகு அவர் மனைவியை இன்னொருத்தர் கட்டி கொள்வதோ கட்டி கொள்ளாம இருப்பதிலையோ இவருக்கு என்ன சுகம் இருக்குது? நானே போயிடுறேன், இருக்கும் போதுதான் நீங்க வசதின்னு சொல்லலாம். நான் போன பிறகு என் பொண்டாட்டி யார் கட்டிக்கிட்டா என்ன, கட்டிக்கிறாட்டி என்ன, எனக்கு என்ன அதுல இருக்குன்னு நான் தான் போயிடுறேன். அப்ப இது அவருடைய வசதிகள், அவருக்கு என்ன வசதி இருக்குங்கிறேன். செத்து போன ஒரு ஆளுக்கு என்ன வசதி இருக்கு? என் பொண்டாட்டி எனக்கு பிறகு யார் கட்டிக்கிட்டா கட்டிக்கிட்டா போனா தான் எனக்கு என்ன, எனக்கு என்ன வசதி இல்லை, ஒரு வசதியும் இல்லை. அப்ப வசதிக்கு உண்டாக்கிட்டார்னு சொல்லி இதை வச்சு சொல்ல முடியாது. இன்னும் நீங்க Quran ஐ முழுசா படிச்சீங்கன்னு சொன்னா நபிகள் நாயகத்தை கண்டிக்கிறதையா நோட் பண்ணுங்க. அதை பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இது கண்டிப்பா இவர் செஞ்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க. நெக்ஸ்ட், இந்த அடிமை பண்ண ஒண்ணு கேட்டிருக்கேன், அது புஸ்தகம் தந்துரும். ரெண்டு கேள்வி இல்லைங்கிறதுனால.
பன்னிரெண்டு. இது இது தொடர்பா கேட்க அதை ஒட்டிங்கிறார்.
இப்போ நபிகள் நாயகம் ஐந்து மனைவிக்கு மேல் திருமணம் செய்து கொண்டார்கள். இப்போ எது சிறந்தது? ஒரு ஒரு மனைவியை திருமணம் செய்து கொள்வது சிறந்ததா அல்லது பல மனைவிகள் திருமணம் செய்து கொள்வதா என்று எடுத்தால் ஒரு மனைவியோட கடைசி வரை வாழ்ந்ததுதான் சிறந்தது. மற்றவர்களுக்கு அனுமதி அளித்துவிட்டு.